Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான கருப்பு கவனி அரிசியை வச்சுன்னு ஒரு பாயாசம் ரெசிபி தான் உங்களோட செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ நம்ம வந்து ஸ்கின்னுக்கு ஹேருக்குன்னு தனித்தனியாக எடுத்துக்கிட்டாலும் இது எல்லா விதத்துலையுமே நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கும். இது நம்ம டெய்லிக்குமே நம்மளால் சாப்பிட முடியாட்டாலுமே வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கலாம், இல்லை வந்து மந்த்லி ஒரு 3 ஆர் ட்வைஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் இதை. ஸோ இப்போ நான் வந்து இந்த அரிசியை வந்து நம்ம இன்றைக்கி காலையில் வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம நைட்டே இந்த அரிசியை வந்து சோக் பண்ணி வச்சிடணும். ஸோ அதுமாதிரி நான் வந்து நைட்டே வந்து சோக் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றணும். இதுதான் இதோடைய அளவு. இது நான் வந்து தண்ணியில் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட நான் வந்து 4 பல் அளவுக்கு பூண்டும் லைட்டாக வந்து ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளேவரை வந்து நமக்கு இன்னுமே நல்லா என்கேன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே சாப்பிட்ற ரைஸ் மாதிரி இருக்காது. டேஸ்ட் வைஸ் இந்த ஸ்மெல் வைஸ் பார்த்திங்கன்னா வேறு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து இந்த பூண்டு ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது அந்த அந்த நமக்கு அந்த வாசனை வந்து கொஞ்சம் வந்து டாமினேட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நான் பாயாசம் செய்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை நல்லா வந்து தேங்காய் பாலாக நான் வந்து நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்துக்கிட்டு நான் இதோட இந்த தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது அந்த பாயாசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து குழந்தைங்களாம் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவாங்களோ தெரியலையே அப்படின்றனால நான் வந்து ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை பாகோ, அதுக்கு வந்து பதம்லாம் கிடையாது. வெல்லத்தை நல்லா கரைச்சி நம்ம இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுவையான டேஸ்டியான ஹெல்த் வைஸ் அண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்குமே இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல் பண்ணும். காலையில் டிஃபனாக நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது நல்ல நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. இது என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஒரு டைம் இது வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கறது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கம் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye, take care and thanks for வாட்சிங். Share my video.